இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறிய சொற்களை இணை. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களை வரிசைப்படுத்தி சரியான வாக்கியத்தை அல்லது பழமொழியை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? பிள்ளை பிழைக்கும் வாயுள்ள. சரியான பதில் வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். இல்லாதவர் கல்லாதவரே கண். சரியான பதில் கல்லாதவரே கண் இல்லாதவர். பொறுமை பெரிது கடலினும். சரியான பதில் பொறுமை கடலினும் பெரிது. நம்பினோர் கைவிடப்படார் கடவுளை. சரியான பதில் கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். மட்டும் ஆத்திரக்காரனுக்கு புத்தி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தயவை கெடுக்கும் கடுஞ்சொல். சரியான பதில் கடுஞ்சொல் தயவை கெடுக்கும். அடி ஆனைக்கும் சறுக்கும். சரியான பதில் ஆனைக்கும் அடி சறுக்கும். கிளிப்பிள்ளை சொல்லும் சொன்னதை. சரியான பதில் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. கெடுவான் நினைப்பான் கேடு.
சரியான பதில் கெடுவான் கேடு நினைப்பான். தூற்றிக்கொள் போதே காற்றுள்ள.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
செந்தாமரை மலர் சேற்றிலே. சரியான பதில் சேற்றிலே செந்தாமரை மலர். புல்லும் வல்லவனுக்கு ஆயுதம். சரியான பதில் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இடுவானேன் முள்வேலி கள்ளிக்கு. சரியான பதில் கள்ளிக்கு முள்வேலி இடுவானேன். தாயையும் பழிக்காதே தண்ணீரையும். சரியான பதில் தண்ணீரையும் தாயையும் பழிக்காதே. மரம் தனி தோப்பாகாது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மாவுக்கு பணியாரம் தக்க. சரியான பதில் மாவுக்கு தக்க பணியாரம். மஞ்சளில் இஞ்சி லாபம். சரியான பதில் இஞ்சி லாபம் மஞ்சளில். கலக மௌனம் நாசம். சரியான பதில் மௌனம் கலக நாசம். தேடி விதை ஆடிப்பட்டம்.
சரியான பதில் ஆடிப்பட்டம் தேடி விதை. நினை உள்ளளவும் உப்பிட்டவரை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பச்சை அக்கறை இக்கரைக்கு. சரியான பதில் இக்கரைக்கு அக்கறை பச்சை. பேசு பார்த்து அக்கம் பக்கம். சரியான பதில் அக்கம் பக்கம் பார்த்து பேசு. போன்றது பொன் காலம். சரியான பதில் காலம் பொன் போன்றது. பணியாது மாடு அடியாத. சரியான பதில் அடியாத மாடு பணியாது. அழகு பெண்ணுக்கு அடக்கமே.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.